தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த புதன்கிழமை ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அன்னையை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த மே மாதத்திலே அன்னையை அறிகிற இறை வார்த்தை லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வார்த்தை. அதன் பின் மரியா புறப்பட்டு யூதேயா மலை நாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். மாதாவுக்கு இருந்த அந்த உதவி செய்ய வேண்டும் என்றுதான் இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்கிற அந்த பண்பு. மாதாவுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்பட்டது. அது என்னவென்று மாதாவுக்கு புரிகிற வயதும் கிடையாது. ஆனா மாதா என்ன செய்தார் என்று பாருங்க. தனக்கு சொல்லப்பட்டது, தனக்கு அறிவிக்கப்பட்டது என்றெல்லாம் என்பதையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு, ஒரு உதவி இருக்கிறது, நான் போனால் உதவி செய்ய முடியும் என்ற உடனே மாதா விரைந்து ஓடுகிறார். எலிசபெத் அம்மாளை சந்திக்க விரைந்து சொல்லுகிறார். இன்றைக்கு லூக்கா நற்செய்தி ஒன்று முப்பத்தி ஒன்பது. அதன் பின் மரியா புறப்பட்டு யூதேயா மலை நாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார்கள். எனவே அன்பர்களே, வாழ்க்கையில கூட சில நெருடல்கள் இருக்கும், சில கவலைகள் இருக்கும். நாம் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலைகள்லாம் சில நேரங்களில் ஆண்டவர் தருவாருங்க. சில குழப்பமான சூழல்கள்லாம் ஆண்டவர் அனுமதிப்பார். கவலையே பற்றாதீங்க, நடுங்கி விடாதீர்கள். எப்படி இதுல இருந்து வெளியில் வருவோம் என்ற சிந்தனையெல்லாம் வேண்டாம். அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு மாதா அடுத்தது நான் என்ன செய்யணும்னு தான் நினைச்சாங்க. ஐயோ அப்படி சொல்லிட்டாங்களே, என்ன நடக்க போகுது என்ற சிந்தனை இருந்தது. ஆனால் அதை ஓரம் வைத்து விட்டு அவர் பார்த்து கொள்வார், அவர் என்னை கைவிட மாட்டார், அப்படி இல்லைன்னா போயிட மாட்டேன் என்ற சிந்தனையை ஆண்டவர் கையில கொடுத்துட்டு, இந்த சந்தேகம் எல்லாம் ஆண்டவர் கையில கொடுத்துட்டு என்ன செய்யணுமோ அங்க சென்றார், உதவி செய்ய சென்றார். வாழ்க்கையில கூட தைரியமா சொல்லுங்க. நீங்க எவ்வளவு துன்பத்துல இருந்தாலும், வேதனையில இருந்தாலும், கவலையில இருந்தாலும், குழப்பத்தில் இருந்தாலும், அடுத்தது என்ன, நான் என்ன செய்யணும், நான் யாருக்கு உதவி செய்யணும்? உங்களுக்கு அநீதி நடந்திருந்தா கூட நீங்கள் நீதியா இருக்கணும். நான் உதவி செய்வேன், நான் ஆண்டவர் பெயரால் நிற்பேன். தாய் மரியா நின்றார். இன்றைக்கு உலகம் அவரிடம் செல்லி நிற்கிறது. அம்மா, மாதா கடவுள் கிடையாது, ஆனா தாயே, கடவுளின் தாயே, எங்களுக்காக ஜெபிங்க, எங்களுக்காக பரிந்து பேசுங்க என்று அவருடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டு வேளாங்கண்ணிக்கு மக்கள் படையெடுக்கிறார்கள், சென்று வருகிறார்கள், குடும்பம் குடும்பமாய் செல்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இந்துக்கள், இஸ்லாமியர்கள், மற்ற மதத்தினரும் சேர்ந்து செல்கிறார்கள் என்றால் அன்றைக்கு நின்றார் தாய்மரியா அடுத்தவருக்காக. நீங்க கூட அன்பர்களே, கவலையெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துருங்க. ஃபாதர் எப்படி ஃபாதர் உதவி செய்யறது அடுத்தவருக்கு, நானே பிரச்சனையில் இருக்கிறேனே, நானே துன்பத்தில் இருக்கிறேனே என்ற கேள்வி எழலாம், இயல்புதான். ஆனால் அந்த கேள்விக்கு விடை இந்த நற்கருணை ஆண்டவர், தாய் மரியாவின் ஜெபம். அவர் சொல்லுவது அன்னையை போல அன்னைக்கும் இது இருந்தது, குழப்பங்கள் இருந்தது, ஆனால் அவர் பார்த்து கொள்வார்.
அவர் பார்த்து கொள்வார் என்ற சிந்தனையில அடுத்ததை நோக்கி சென்றார். நீயும் நானும் கூட அடுத்தவருக்காய் நிற்போம். என் கவலைகளெல்லாம் ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் எனக்கு விடுதலை தருவார், அவர் என்னை வாழ வைப்பார் என்ற சித்தாந்தத்துல ஆண்டவரை நோக்கி அடுத்தவருக்காய் உதவி செய்யுங்க. வல்லமையான இறைவன் உங்களை தாங்குவார். உங்கள் குழப்பங்கள் எல்லாம் ஒப்பு கொடுத்துருங்க, உங்கள் வேதனைகள் எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நன்றி ஆண்டவரே. தாய்மரியாவே, எங்களுக்காய் ஜெபியுங்கள் அம்மா. இந்த மே மாதத்துல உம்மை அறிகிற நாளிலே நீ உதவி செய்ய வேண்டும் என்ற வாஞ்சையோடு சென்றீர. நீ பெற்ற ஆசீர்வாதத்தை இதோ உன்னோட உறவினருக்கு அறிவிக்க வேண்டும் என்ற வாஞ்சையோடு சென்றீர. தாய்மரியாவே, எங்களுக்காய் ஜெபியுங்க. ஆண்டவரே, நாங்களும் பிறருக்காய் நிற்க, பிறருக்கு உதவி செய்ய அப்பா எங்கள் துன்பங்களையெல்லாம் உங்கள்கிட்ட ஒப்பு கொடுக்கிறோம். உங்கள் வேதனைகளெல்லாம் ஒப்பு கொடுங்க, உங்கள் கவலைகளையெல்லாம் ஒப்பு கொடுங்க. இது ஆண்டவர், இது நம்முடைய நேரம், இது வல்லமை நேரம், இது ஆவியின் நேரம், இது ஆசீர்வாதத்தின் நேரம், இது நற்கருணை ஆசீர்வாதத்தின் நேரம். வல்லமையான இறைவன் உங்கள் குழப்பங்களிலிருந்து விடுதலை, வல்லமையான இறைவன் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய திராணியை உங்களுக்கு தருவாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எனவே அன்பர்களே, இன்றைய வார்த்தை, அதன்பின் மரியா புறப்பட்டு யூதேய மலை நாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். நீங்களும் வாழ்க்கையிலே தைரியமாய் செல்லுங்கள், வாழ்வீர்கள். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.